என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான நாளாக இது அமையணும். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. ஒரு சாய் சகோதரி கேட்டாங்க, சாயண்ணா இராமநவமி நாங்கள் எப்படி வீட்டில் கொண்டாடுறது, இதை நீங்கள் பழைய வீடியோ ஏதோ போட்டுருக்கிறீங்களான்னு. வருஷம் வருஷம் போட்டிருப்பேன், நீங்கள் அதை போய் தேடி பார்க்கறதுக்கு முடியலனா தான் இந்த வீடியோ போடுறேன் நான். பொதுவாக இராமநவமி என்பது ராமரோட பிறந்த நாள். உங்களுக்கு தெரியும், இராமநவமி என்பது ராமரோட பிறந்த நாளாக தான் ராமநவமியாக கொண்டாடுவாங்க. நாம ஏன் பாபாவோட பிறந்த நாளாக கொண்டாடணும்? கண்டிப்பாக ராமராக காட்சி கொடுத்தார். சாய் சச்சரித்தில் பார்த்தீங்கன்னா அந்த சென்னை பஜன் சங்கத்துக்கு போகிறவங்களுக்கு சீதாராமனாக காட்சி கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு பலமுறை காட்சி கொடுத்துருக்கிறார். அப்போ பாபா ராமரோட பிறந்த நாளை பாபாவோட பிறந்த நாளாக கொண்டாடலாமா? சச்சரித்தில் இராமநவமி அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுவாங்க. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுவாங்க பாபா வாழ்ந்த காலத்தில். அது இந்து முஸ்லீம் ஒற்றுமையை விளக்குற மாதிரி அவ்வளோ பெரிய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அப்பேற்பட்ட விழாவை நாம் நம்ம வீட்டில் எப்படி கொண்டாடலாம்? அதை ஏன் பிறந்த நாளாக மாற்றணும்? நமக்கு சிவனும் அவர் தான், ராமரும் அவர் தான், எல்லா சத்குருவும் அவர் தானே. அதனால் ராமரோட பிறந்த நாளை பாபாவோட பிறந்த நாளாக நாம் கொண்டாடினா இன்னும் நமக்கு மிகப்பெரிய என்ன சொல்ற பெரிய சக்தி கிடைக்குன்னுவாங்கள்ல, ஒரு சந்தோஷம், அது உண்மையிலே அது கிடைக்கும். எப்படி சார் என்ன கொண்டாடுறது? ஒரு உங்கள் வீட்டில் ஒரு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஃபஸ்ட் பர்த்டே எப்படி கொண்டாடுவீங்க? ஒன்றுமே வேணாம். முதல் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுவீங்க ஒரு குழந்தைக்கு, அதே போல் தான் பாபாவை கொண்டாடணும் சாராம். முடிஞ்சால் காலையில் 6 மணிக்கு எழுந்து அப்பாவை முதல்ல நல்லா உங்கள் வீட்டில் சிலையாக இருந்தால் சரி, படமாக இருந்தால் நல்லா துணி போட்டு நல்லா துடைச்சிருங்க. ஏன்னா நம்ம குழந்தைய எப்படி குளிப்பாட்டுவோம், அதுவே சிலையாக இருந்தாருன்னா அவரை நல்லா சுடு தண்ணி வச்சு நல்லா தொடச்சி அவரை குளிப்பாட்டிட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு அவருக்கு நீங்கள் சந்தனம் வைக்கிறது எல்லாம் வச்சுட்டு, நம்ம குழந்தைக்கு எப்படி புது துணி போடமோ அதேமாதிரி அப்பாவுக்கு ஒரு புது துணி. புது துணினா போய் கடையிலலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பழையசில் நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணாத ஜாக்கெட் விட்டு ஏதாவது ஒரு துணி அது கார்னரில் கட் பண்ணி மேலே போடலாம், படமாக இருந்தால் கட்டி வைக்கலாம். அப்படி பண்ணிவிட்டு அவருக்கு முதல் முதல்ல காலையில் நீங்கள் ஒரு டம்ளர் பால் வைங்க செய்யலாம். உண்மையிலே பாலும் ஒரு டம்ளர் தண்ணியும் வைங்க, வேறு எதுவும் செய்ய வேண்டாம் காலையில். இதை வச்சுட்டு அத்தியாயம் இராமநவமி இருக்கும், அதில் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்சால் அந்த அத்தியாயத்தை படிங்க. இராமநவமி எப்படி அங்கே கொண்டாடுறாங்கன்னு, இராமநவமி எப்படி எவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்கன்னு முடிஞ்சால் படித்து பாருங்க. அன்றைக்கி காலையில் எனக்கு டைம் இல்லை சார், நான் படிக்க முடியல சார் என்னன்னா ரொம்ப பெரிய விஷயம், ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. மதியானமாக நீங்கள் பண்ணலாம். ஆனால் காலையில் பால் வைக்கிறத வச்சுருங்க கண்டிப்பாக. பால் வச்சுட்டு ராமாயணம் படிக்க அந்த சச்சரிதம் படிக்க முடியலன்னா விட்டுடுங்க. மதியானமாக நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அவருக்கு பிடிச்ச இனிப்பு, பாலால் செய்யப்பட்ட எந்த ஒரு இனிப்பாக இருந்தாலும், பால் பாயாசம், பால் கோவா, ஏதாவது ஒரு இனிப்பு, அதை மதியானம் அவருக்கு வைங்க. வச்சுட்டு பாபா கிட்ட வேண்டிங்க, சாயப்பா எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்களுடைய பிறந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம், கண்டிப்பாக நீங்கள் எங்களோட இருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி உங்களோட பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தால் அப்பா கிட்ட வேண்டிட்டு பால் பாயாசம் இல்லைன்னா பாலால் செய்யப்பட்ட பால்கோவா ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஒரு இனிப்பு மதியானம் வைங்க.
சாயந்தரம் என்னால் மதியானமும் முடியாதுன்னா ஈவினிங் நம்ம குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பாபாவுக்கு ஒரு சின்ன கேக் வாங்கி கட் பண்ணி எப்படி நம்ம பிறந்த நாளை வீட்டில் கொண்டாடுறோமோ அதேமாதிரி சந்தோஷமாக எல்லா குழந்தைங்களும் உட்கார வச்சு பாபா பாட்டு பாட வச்சு அவங்களுக்கு கேக் கட் பண்ணி கொண்டாடி முடிஞ்சால் அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருள் கொடுத்து சந்தோஷமாக கொடுத்து அனுப்பி பாருங்களேன், உண்மையிலே சிறப்பாக இருக்கும். ஏன் இந்த மாதிரிலாம் நம்ம பாபாவோட பிறந்தநாள் வீட்டில் கொண்டாடணும்னா ஒரு பெரிய விஷயமே இருக்குது சாய்ராம். இப்படி நாம் கடவுளை கொண்டாடும் போது நம்ம குழந்தைங்க ஒரு தெளிவான பார்வை கிடைக்கும், ஒரு நல்ல உள்ளம் கிடைக்கும், கெட்ட எண்ணங்கள் போகும். உண்மையிலே சொல்ல இந்த குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் வரும். அந்த நல்ல எண்ணம் வரணும்னா நாம் குடும்பத்தோடு உட்காந்து கடவுளை கும்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாம். உண்மையிலே பாபாவோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுங்க. வேறு பெரிய விஷயம்லாம் இல்லை. முடிஞ்சால் அப்படி எதுவுமே எங்களால் பண்ண முடியல சாயனா, ரோட்டில் போகிற ஒரு 4 பேருக்கு ஒரு 2 பேருக்கு உங்களால் முடிஞ்ச சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. உண்மையிலே அது இன்னும் பெரிய விஷயம். வீட்டில் என்னால் கொண்டாட முடியல, வேலைக்கு போகிறேன், காலைல போனால் நைட் தான் சாயந்தரம் வரேன்னா ஒன்றும் இல்லை, போகிற வழியில் யாராவது இருந்தால் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தா போதும், அவங்க சாப்பிட்டாவே பாபா சாப்பிட்டா மாதிரி. வேறு ஒன்றும் நீங்கள் பெரிய விஷயம்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையாக கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க, குழந்தைங்களும் கொண்டாடுங்க. பாபாவுக்கு ரொம்ப ஆடம்பரமாலாம் அவர் எதிர்பார்க்க மாட்டார். எனவே வீட்டில் பாபாவோட பிறந்த நாளை இப்படி கொண்டாடி பாருங்களேன், உங்கள் வீடு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையிலே பாபா கிட்ட வேண்டிங்க, சாயப்பா அடுத்த பிறந்த நாளுக்குள்ளே எங்கள் வாழ்க்கை நல்ல தரமாக உயரணும்னு சொல்லி வேண்டிங்கன்னா அடுத்த பிறந்த நாள் இதோட சிறப்பாக கொண்டாடுற அளவுக்கு பாபா உங்களை சிறப்பாக வச்சுருப்பார். இதுதான் அப்பா உங்ககிட்ட எதிர்பார்க்கறது. ரொம்ப கிராண்டாலாம் இல்லை, இருக்கிற குழந்தைங்கள வச்சு கேக் கட் பண்ணி கொண்டாடி பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம துவாரகமாய் ஆலயத்திலும் பாபாவோட பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுறோம். நேராக வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். ஏப்ரல் 6ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக காலையில் 9 மணிக்கு லட்சுமி குபேர பூஜை நடக்கும். அதுக்கப்புறமா மதியானம் அன்னதானத்தோட ஆரத்தி நடக்கும். அதுக்கப்புறமா சாயங்காலம் பல்லக்கு ஊர்வலம், ஈவினிங் 6 மணிக்கு இன்னிசை கச்சேரி, பாட்டு கச்சேரி வச்சு நடக்கணும். எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் கேட்டுக்கிறேன் சாய்ராம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதை பற்றி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பதில் உடனே சொல்லப்படும். மீண்டும் நாளைக்கு ஒரு புதிய விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.